வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க 9342752934, 8438837707. EMS gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன விஷயம். இங்கே குவைத்துக்கு சரி, குவைத்துக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு நாட்டுக்கு நீங்கள் போகிறதா இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் ரொம்ப கவனத்தில் கொள்ளணும். நம்ம அந்த நாட்டுக்கு போகும்போது நம்மளுடைய டாக்குமெண்ட்டு, இதெல்லாம் முன்னாடியே சொல்லக்கூடிய விஷயம் தான். ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய டாக்குமெண்ட், பாஸ்போர்ட் காப்பியாக இருக்கட்டும், நம்மளுடைய அந்த விசா காப்பி, அந்த இது எல்லாமே அந்த ஸ்டாம்பிங்கில் அந்த ஸ்டாம்பிங் பண்ணதாக இருக்கட்டும், விசாவாக இருக்கட்டும், பிசிசியாக இருக்கட்டும், இது எல்லாமே மெடிக்கலாக இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொரு செட்டு ஜெராக்ஸ் போட்டு வீட்டில் வச்சுட்டு வந்துருங்க. ஃபேமிலியில் வீட்டில் கொடுத்துட்டு வந்துருங்க. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், எங்கே வர்றீங்களோ அந்த வர்ற இடத்துக்கு அந்த கம்பெனியாக இருந்தால் அந்த கம்பெனியில் கான்டாக்ட் பண்ணி யார் உங்களை ரிசீவ் பண்ண போகிறாங்க, ஸ்பான்சர் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களா, அதே மாதிரி வீட்டுக்கு வர்றீங்க அப்படின்னா கஃபீல் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களா, யார் வர்றாங்க, இந்த ஒரு முழு தகவலையும் ஒரு இதெல்லாமே நீங்கள் உறுதிப்படுத்திட்டு வாங்க. ஏன்னா ஒருத்தருக்கு நடந்த ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரிஜினலான ஒரு நல்ல விசாவில் தான் வர்றாரு, வந்து இறங்குறாரு, ஏஜென்ட் மூலமாக விசா கொடுத்து வர்றாரு, காசு கட்டி. இங்கே வந்து இறங்குனதுக்கப்புறம் அந்த இதில் கான்டாக்ட் பண்ணால் யாருமே ரிசீவ் பண்ணுறதுக்கு வரல. கம்பெனி அந்த நம்பர் கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் யாருமே எதுவுமே கேட்கல. அப்படியே ஏர்போர்ட்டில் நிர்கதியாக நிற்கிறாரு, எந்த ஒரு உதவியும் இல்லை. இங்கே உள்ள தெரிஞ்ச நண்பர்கள் மூலமாக, ஊரில் உறவினர்கள் மூலமாக கான்டாக்ட் பண்ணி இங்கேருந்து சொல்லப்பட்டு அவங்க மூலமாக தொடர்பு கொண்டு இங்கே உள்ள ஒரு நண்பர் விஜய் அப்படின்ற ஒரு மூலமாக வந்து அந்த நண்பரை கான்டாக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அவர் நேராக ஏர்போர்ட்டில் போய் பார்த்து என்ன ஏதுன்னு பார்த்தா எந்த ஒரு கான்டாக்டும் யாரையுமே தொடர்பு கொள்ள முடியல நிறுவனத்தை. அதுக்கப்புறம் அவர் இங்கே வந்து நிருந்து என்ன பண்ண முடியும், எவ்வளோ காலம் இருக்க முடியும்? எப்படியா இருந்தாலும் அவருக்கு விசா அடிக்க, மெடிக்கல் போட எல்லாத்துக்கும் கம்பெனியுடைய உதவி தேவை. ஸோ அதுக்கப்புறம் அப்படி அவர் அது மீறி அவர் இருந்தார், எங்கேயோ ஒரு வேலை வேலை பார்த்தாருன்னா அது இல்லீகல் ஆகிடும். ஸோ அந்த ஏஜென்ட்டை திரும்ப ஊர்லேருந்து அனுப்பின ஏஜென்ட்டை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரியான இஷ்யூவாக இருக்குது, அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, நீங்கள் வந்து அவரை வந்து கண்டிப்பாக நீங்கள் திரும்ப அங்கிட்ட எடுத்துக்கிட்டு அவருக்குண்டான உதவிகளை செய்யணும், காசை திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணதுக்கப்புறம் திரும்ப உடனே அடுத்த நாள் ரிட்டன் டிக்கெட் போட்டு தங்க வச்சு உடனே சாப்பிட்டுட்டு அடுத்த நைட்டு என்னமோ அவங்கள உடனடியாக அடுத்த டிக்கெட்டில் ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. ஊர்லேருந்து ஃபேமிலியிலேருந்து வரும்போது என்ன மாதிரியான கனவுகள், எவ்வளோ ஒரு கஷ்டத்தோட காசு பணத்தை அங்கேயே கட்டிட்டு குடும்பத்தை பிரிஞ்சு வர்ற ஒரு மன அழுத்தம், என்ன இப்போ திரும்பி போகிறோமே, எப்படி அவங்க முகத்தில் போய் முடிக்கணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதனால இதெல்லாமே வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே கரெக்டாக ரிசீவ் பண்ணவங்களாம் ரெடியாக இருக்காங்களா, கம்பெனி ரெஸ்பான்ஸ் பண்ணுதா, அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உறுதிப்படுத்திட்டு வாங்க. ஸோ இந்த ஒரு தகவலை எல்லாரும் கொஞ்சம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் நீங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கான்வர்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.